நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தமிழக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்து இருப்பதாக பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் கூறியுள்ளார்.
ஆறரை லட்சம் ஹிந்திக்காரனை வந்து இங்கே ரெஜிஸ்டர் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்கங்கிற நியூஸை சிதம்பரம் முன்னாடியே அலறிட்டார்.
ஆமா, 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 ஆமா. ம்.
இதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட உன்கிட்ட ரொம்ப நாள் பேசும்போது சீமான் பவர்ஃபுல்லாகிறதுக்கு இதுதான் காரணம்னு சொன்னேன். ஏன்னா இதே மாதிரி போச்சுன்னா இன்னிலேருந்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு தமிழ்நாட்டில் Hindi speaking population will decide who will win.
தமிழகத்தில் வட மாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமை வழங்குவது தொடர்பாக சமீபத்தில் அரசியல் கட்சிகளிடையே பரபரப்பான விவாதங்கள் எழுந்துள்ளன. இதற்கு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். வட மாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமை வழங்குவது குறித்து பேட்டி ஒன்றில் ஆனந்த் சீனிவாசன் பேசும் பொழுது, வட மாநிலத்தவர் ஆதிக்கம் தமிழ்நாட்டில் எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை சீமான் தொடர்ந்து பேசி வருவதால் தான் மக்கள் சீமான் பக்கம் செல்வதாகவும் சீமான் தமிழ்நாட்டில் பவர்ஃபுல்லாக வளர்ந்து வருவதாகவும் கூறியிருந்தார். அண்மையில் பீகார் மாநிலத்தில் நடந்து வந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி நிறைவு பெற்ற நிலையில் அந்த மாநிலத்திலிருந்து வெளியேறியுள்ள முப்பத்து ஆறு லட்சம் பீகார் மக்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கியுள்ள இந்திய தேர்தல் ஆணையம் அவர்கள் வேலைக்காக குடியேறியுள்ள மாநிலங்களிலேயே இனி வாக்குரிமை தரப்படும் என அறிவித்துள்ளது. அதன்படி தற்போது புலம்பெயர்ந்த முப்பத்து ஆறு லட்சம் பீகார் மக்களில் ஏறத்தாழ ஏழு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் குடியேறியுள்ள நிலையில் விரைவில் அவர்கள் தமிழ்நாட்டு வாக்காளர்களாக வாக்குரிமை பெறவுள்ளனர் என்பதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து நாம் தமிழர் கட்சி சீமான் கூறுகையில், வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்ற இந்திய தேர்தல் ஆணையத்தின் புதிய திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் குடியேறியுள்ள இரண்டு கோடி வட மாநிலத்தவர்கள் இனி தமிழக வாக்காளர்களாக எளிதாக வாக்குரிமை பெற முடியும். ஆறரை கோடி தமிழ்நாட்டு வாக்காளர்களில் புதிதாக இரண்டு கோடி வட மாநிலத்தவர்கள் இணைந்தால் அது தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி தமிழர்களின் குறைந்தபட்ச அரசியல் அதிகாரத்தையும் பறித்துவிடும். வடமாநில தொழிலாளர்களால் தமிழ்நாட்டு தொழிலாளர்களின் ஊதிய உரிமை, பணி உரிமை ஆகியவை பறிக்கப்படும். அதனால் ஏற்படும் பாதிப்புகளை கண்டித்து நான் போராட்டங்களை முன்னெடுத்த போது அதற்கெதிராக இந்திய தேசியம், கருத்துரிமை என்று பேசி வட மாநிலத்தவர்கள் வருகையை ஆதரித்த பெருமக்கள் இப்போது என்ன பதில் கூறப்போகிறார்கள்? வட மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டில் குடியேறியவுடன் அவர்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இன்றி ஆதார் அட்டை முதல் குடும்ப அட்டை வரை வழங்கியதன் விளைவே தற்போது எளிதாக வாக்காளர் அட்டை பெறும் நிலைக்கு வந்துவிட்டனர். இனி தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கும் ஆற்றலாக வடமாநிலத்தவரே திகழ்வர் என்பது எத்தனை பேராபத்தானது என்பதை இப்போதாவது தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள் உணர வேண்டும். நீண்ட காலமாக நாம் தமிழர் கட்சி வலியுறுத்தி வரும் வடவர் வருகையை முறைப்படுத்தும் உள் நுழைவுச்சீட்டு முறையை விரைந்து தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்துவதுதான் நிகழவுள்ள பேராபத்திலிருந்து தமிழ்நாட்டையும் மக்களையும் தற்காப்பதற்கான ஒற்றை தீர்வாகும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த செயல்களை முன்கூட்டியே கருத்தில் கொண்டுதான் சீமான் வடமாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டில் நுழைய உள்நுழைவுச் சீட்டு அவசியம் என்று கூறியிருந்ததாக அரசியல் விமர்சகர்களும் கூறுகின்றனர்.